வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். நுகர்பொருள் வாணிப கழகத்தில் வேலை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலைய நிலையங்களில் பருவகால பட்டியல் எழுத்தர், பருவகால உதவுபவர், பருவகால காவலர் என இரநூத்தி நாற்பது காலியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி: பட்டியல் எழுத்தர் பிஎஸ்சி அறிவியல் அண்டு விவசாயம், பிஇ பிடெக். உதவியாளர் பணிக்கு ப்ளஸ் டூ, காவலர் பணிக்கு எட்டாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு: எஸ்சி, எஸ்டி பிரிவினர் பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயதிற்குள்ளும், பிசி, எம்பிசி பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயதிற்குள்ளும், இதர பிரிவினர் பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயதிற்குள்ளும் இருக்க வேண்டும். விண்ணப்ப கட்டணம் இல்லை. தேர்வு செய்யும் முறை நேர்காணல். விண்ணப்பிக்கும் முறை தபால் மூலமாக. முதுநிலை மண்டல மேலாளர், மண்டல அலுவலகம், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம், புதிய கலெக்டர் அலுவலகம், இரண்டாவது தளம், ஏ பிளாக், வெண்பாக்கம், செங்கல்பட்டு, பின்கோடு ஆறுநூற்றி மூணு நூற்றி பதினொன்று. மேலும் விவரங்களுக்கு T N C S C dot T N dot G O V dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விரிவான தகவலுக்கு T N C S C dot T N dot G O V dot in. விண்ணப்பிக்க கடைசி தேதி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தகுதியுடைய நண்பர்கள் இந்த செய்தியை முழுமையாக நன்கு படித்து பார்த்தும், கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வித் தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.